அன்பார்ந்த ஊடகவியாளர்களே, ரெண்டு பேரும் கட்சியை விட்டு போனதும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டா விலகிட்டான்னு சொன்னீங்களா? இப்ப இதை போடுங்க நாளைக்கு உங்க செய்தியில. எங்க அண்ணனால எத்தனை பேச்சாளர் வேணாலும் உருவாக்க முடியும். ரெண்டு பேரும் போனதுக்கு கட்சி போச்சு கட்சி போச்சுன்னு போட முடியல. அடுத்த புலி மேல ஏறி இருக்கு பாருங்க.
சீமான் வந்து இளைஞர்கள்லாம் கெடுக்கான். எப்படி இளைஞர்கள்லாம் ஒரு வ- வழிப்பாதையை மாற்றி கொண்டு போகிறான். அவர் ஒருத்தர் இல்லைன்னா இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒருத்தரும் தலையோட லாந்த முடியாது. அவர் ஒருத்தர் எங்களை ஜனநாயக பாதையில் கூட்டிகிட்டு போகிறதுனால இன்னைக்கு எல்லாரும் சேட்டை பண்ணிட்டாலே இதைய. இதில் வனத்துறை இதெல்லாம் காப்பாற்ற வேண்டியது வனத்துறை. வனத்துறை என்ன பண்ணுதுன்னா சொல்லுங்க என்ன, ஒரு கேரளா லாரி காரையாருக்கு போகுது, மரத்தை அடிச்சுட்டு போகுது. இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்காங்க. அங்கே ஒருத்தன் கிளைய வெட்டினதுக்கு கேஸு, காரையாருக்குள்ளே கிளைய வெட்டினதுக்கு கேஸு. என் ஊர் காரையார், என்னைய என் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ துரத்தாங்க எல்லாரும். நீங்கள் இருக்கக்கூடாது, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆக போகுது, அதனால நீங்களாம் இருக்கக்கூடாது, வீடை காலி பண்ணிட்டு கீழே வந்துருங்க அப்படி இப்படிங்காங்க. இப்படி இந்த மலையை இந்த வெட்டுதாங்க பாருங்க, அதெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கிடையாது. மக்கள் தங்கியிருக்காங்க பாருங்க, அதுதான் ரிசர்வ் ஃபாரஸ்ட். இதெல்லாம் கேட்காத நீ எங்களை மயத்துக்கு நீ கேட்குற? ஆ? ஒவ்வொரு ஆதங்கமும் இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தன் அதிகாரி அதிகாரிலாம் வெ- வெட்டி தான் தோணுது. என்ன செய்ய முடியும்? எங்கே அவ்வளோ கோபம் இருக்குது, காட்ட முடிய மாட்டேங்குது. இல்லை பேசுனா கேஸுன்னு வேற சொல்லிக்கிறது.
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லயும் பத்து பத்து இளைஞ நீங்க முன்ன நின்னு வாங்க. நம்மள கேள்வி கேட்க இந்த எங்க எவனுமே கிடையாது. இந்த இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கூட்டம் உன் பத்து பேர் கண்டு பயப்படுவான். இல்ல ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் இவன் என்னடா வாங்க மாட்டேங்கான். அப்ப அவன் உண்மைக்கு நிற்கான், அவன்கிட்ட பேசாத, இல்ல அவனை கண்டு பயந்து போ. இதே காடு வெட்டி ஊர்ல நடந்த விஷயத்தை சொல்றேன். எத்தனையோ துணைத் தலைவர்கள் எத்தனையோ வார்டு மெம்பர்கள் பேசுறாங்க, ரோடு வரல. நாம் தமிழ் பிள்ளைகள் பத்து பேர் போனோம். இருபத்தி நாலு வயசு இருபத்தோரு வயசு பத்தொன்பது வயசு பையன் வந்து நின்னான். ரோடு போடுவியா இல்ல ஊருக்கு இல்ல வர விட மாட்டோம்னு. ரோடு போடுறது எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பஞ்சாயத்துல இன்னும் வரல. ரோடை முடிச்சிட்டு தான் வரும்னு உள்ள வரணும்னு சொல்லிட்டு வெளியே காத்து நிற்கிறார். நாம் தமிழர் பிள்ளை நினைச்சா ஒரு பஞ்சாயத்து தான் மிரட்டவும் முடியும், வேலை செய்ய வைக்கவும் முடியும்.
போலீஸ்காரர் ஒருத்தர் இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தாங்க. ஒரு போலீஸ்காரர் கீழே இருந்துக்கிட்டு பணங்கள்ளி இறக்குதாரு ஒரு விவசாயி அப்படிங்கிறதுக்காண்டி வில்லு வர வச்சுக்கிட்டு மேலே அடிக்கிறாரு, கல்லை வச்சு பானையை உடைக்கிறாரு. அதே காவல்துறை அதிகாரி இவ்வளவு பேர் மண்ணை அள்ளிட்டு போறாங்களே, இவ்வளவு மலையை வெட்டி கொண்டு போறாங்களா, இதை இவங்களை தடுக்கிறதுக்கு இவங்களை ஏதாவது இந்த மாதிரி அடிச்சிருக்காங்களா? அண்ணன் வீட்டில் காவல்துறை அதிகாரிகள் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் வந்து சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படி வந்து இழுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி தென்காசியிலிருந்து இந்த கேரளாவுக்கு போதில்ல இந்த கனிம வள கொள்ளை, அதை இப்படி கொண்டு போற லாரி டிரைவரை பிடிச்சி கரகரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு போற வீடியோவை யாராவது நம்ம தமிழ் மக்கள் பார்த்தீங்களா? அண்ணனுக்கு ஒரு நியாயம், கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போறவனுக்கு ஒரு நியாயமா? எங்க ஊருக்கு பாத்திர வியாபாரி ஒருத்தர் வருவாரு. நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டு போடுவேன், அண்ணனை பேசி பேசி வீடியோ போடுவேன். பார்த்துட்டு தம்பி உன் வீடியோ வந்துச்சுப்பா அப்படின்ட்டு என்னை கட்டி பிடிச்சி அழுவல முத்தம் கொடுக்கல. அதான் அந்த நின்றுட்டு எழுநூறு வண்டி என் வீட்டு பக்கத்தில் எனக்கு தூங்கவே முடியலப்பா நைட்டு மனசே கஷ்டமா இருக்கு, நான் திமுக காரன் தான், எனக்கே திமுகவை அடிச்சு அடியோட வெளுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது தம்பி அப்படின்ட்டு அவர் ஆதங்கத்தை கொட்டி தீத்துட்டாரு. எம்மா ஐயா என் மண்ணு போகுதுன்ட்டு நைட்டு வண்டி டம்மு டிம்மு டம்மு டிம்முங்குது. எழுநூறு வண்டி ராத்திரி நேரத்தை இந்த இடத்துக்கு கடந்து போகுதில்ல. அண்ணன் சொல்ற மாதிரி ஐநூறு ஆயிரத்தை ஓட்டு வாங்கிட்டு நம்ம போட்டது தான். இன்னைக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளும் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு அன்னைக்கு விடுதாங்க. நம்ம உள்ளூர்ல இருந்து இந்த திருவிழாவுக்கு கேரளாவுக்கு நாங்கள் போயிட்டோம் அண்ணாச்சி பழத்தை வாங்கிக்கு. அண்ணாச்சி பழத்தை வாங்கும்போது என் ப- என் ஊர் பசங்கள்லாம் சொல்லுவாங்க, என்ன மழை எப்படி இருக்கு போறேனே, மண் எப்படி இருக்கு போறேனே, இந்த ஊர்லேயே இருந்துக்கலாம் போல இருக்குன்னுட்டு ஒரு சின்ன மரத்துக்கு கீழ இருந்து போட்டோ எடுக்கிற அளவுக்கு நம்ம டூ கே கிட்ஸ் அந்த அளவுக்கு கேரளாக்காரன் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க மண்ணையும் மலையும். நம்ம ஊருக்குள்ள வந்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து நெடுவே நூறு கிலோமீட்டர் தாண்டி போனாலும் போதும், ஒரு இடத்துல நின்று வீடியோ எடுக்க முடியாது, போட்டோ எடுக்க முடியாது இன்ஸ்டாவில் போடுறதுக்கு. அந்த அளவுக்கு இந்த இடத்துல நின்னா குப்பை, இந்த இடத்துல போட்டால் மாட்டு சாணி, அந்த சைடு போனால் மனுஷன் சாணி, மோளதேக்கு இடம் கிடையாது, பேழுதேக்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மண்ணை சீரழிச்சு செங்க சமக்க வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு இங்கே தான் பக்கத்துல தான் கேரளாவுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த மண் எப்படி இருக்குது, மழை எப்படி இருக்குது, எப்படி பாதுகாக்காங்கிற விவரம் உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து கேரளாவில் என் தம்பி மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து பிஜேபியில் இருக்கிறவன் என்கிட்ட சொல்லுதான், பிஜேபியில் தீவிரமாக இருக்கவன் என்னைய சிச்சி ஏசுவான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை ஆதி என்னால சீமான் சீமான் சுற்றிட்டு கிடக்க, சீமான் கட்சினா செவிக்குமால, எதுக்குல அப்படி ஓட்டலாம் நான் போடணுமா அப்படின்ட்டு. அவன் போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுதான், ஆதி சீமான்னு சொல்ல, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் நூறு அடிக்கு கீழே ஒரு பாறையை வெட்டி வெட்டி கொண்டு போகிறானுங்க. உங்கள் ஒரு வீட்டில் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள வீட்டில் இருந்த சீலிங்கு பிஞ்சு உளுந்துட்டு சீமானன்ற சொல்லி உங்க இல்லை உங்கள் பொறுப்பாளர்கள்ட்ட சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியதுதானே அப்படின்ட்டு. கண்டிப்பாக அண்ணன் போராட்டம் பண்ணுவார்ல, இந்த போராட்டம் பண்ண வச்சிட்டாங்க நம்ம உறவுகள். நாளைக்கு அந்த எதிர்கட்சிக்காரங்களுக்கு தெரியுதுங்க. இப்போ நான் அன்னைக்கு இங்கே போராட வந்திருக்காருல, செய்தித்தாளில் நாளைக்கு காலையில் இது வருமானு பார்த்துக்கிடுங்க. சீமான் ஆவேச பேச்சுன்னு வருமானு பாருங்க, வராது. விஜயலட்சுமி ஏதாவது ஒரு பொம்பளை வீடியோ போட்டுருப்பாங்க தெரியுமா, விஜயலட்சுமி சீமான் மீது பரபரப்பு புகார், இதை சொல்லியா தென்காசியில வந்து சீமான் ஆவேச பேச்சு, கனிம கொள்கைக்கு எதிராக கேரளா தமிழ்நாட்டில இருந்து கடத்தப்படும் கனிம கொள்கைக்கு எதிராக சீமான் ஆவேச பேச்சுன்னு சொல்லி எங்க அண்ணனை இதை மாதிரி பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரு. சீமான் விஜயலட்சுமி அதான் சொல்லுதாம்ல, கடை விஜயலட்சுமி காலிலே விழுந்தானோ அந்த திராவிட கட்சிக்காரன. எவனாவது ஒருத்தன் அண்ணன் பேசுறதுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லுவானோன்னு பார்த்தா ஒருத்தன் கருத்து சொல்ல மாட்டேங்க, அந்த மாதிரி தான் வீடியோ பேசு. நேற்று வரைக்கும் அண்ணன் வீடியோ பிறந்த நாள், நம்ம ஸ்டாலினையாவுக்கு பிறந்த நாள் பத்தாயிரம் பேர் அந்த அண்ணன் வீடியோவை பார்த்துருவாங்க. நீங்க எட்டு மணிக்கு போய் ஆஜராயிராதீங்க, பூரா ஊடகமும் உங்க பின்னாடி வந்துடும். அவர் வீடியோ நாற்பத்தஞ்சு பேர் தான் அப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். மொத்த வீடு மீடியாவும் அங்கே நிற்கும் போதே நாற்பத்தஞ்சு பேர் தான் பார்க்கான். நீங்க அண்ணன் போனாருன்னா பத்து பேர் பார்க்க மாட்டான். அதுல சாட்டை திரும்ப நானும் அதில் ஒருத்தன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவர் கண்டென்ட் ஏதாவது கொடுப்பாருன்ட்டு. நம்ம தமிழ் மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சின்னதா மண் அள்ளிட்டோம்னா சண்டைக்கு போறோம், வரப்புல போய் மாடு மேய்ஞ்சிட்டுனா மாட்டுக்கு சண்டைக்கு போறோம். சின்னதா கள்ளத்துக்கு எங்க அம்மா நாங்க வீட்டுல இருந்து ஏதாவது ஆடை தூக்கிட்டு கல்லை உண்டு எரிவேன், ஏ போட்ட அப்படின்ட்டு, இல்ல இல்ல கல்லை உண்டு எதுக்கு அங்க எரியுது அப்படிம்பாவ. ஒரு சின்ன கல்லை அங்கோடி கொண்டு எரிய விட மாட்டாவ எங்க அம்மா. அப்படிப்பட்ட நாட்டுல பிறந்த தமிழ் மக்கள் இத்தனை மண்ணை மழையை அள்ளிட்டு போற இந்த திராவிடர்கள் அவங்கள ஏன் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியல அப்படின்னு கேட்டா, நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆடணுங்கிற அண்ணன் ஒரு சொன்ன அந்த இதுதான். வந்தவன் போனவெல்லாம் நாட்டை கொடுத்துட்டு நம்ம திருவோட ஏந்தி நடு ரோட்ல நின்று இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன்.
பழனி பாபா அவர்கள் சொன்னதை நானும் சொல்கிறேன். அடக்குமுறைக்கு எதிராக பேசினால் ஆம், நானும் தீவிரவாதி தான்.
பண்ணுவதை பண்ணிக்கோங்க. மலையை காப்போம், மண்ணை காப்போம், இந்த மாதிரிக்கு நிறையா போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். அது எதுக்காண்டி நடத்திட்டு இருக்கோம்? இது மாதிரி நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. எதுக்கு நடந்துட்டு இருக்கு? நீங்கள் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால. எதுக்கு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால இது நடக்கு? அவன் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு அவனுக்கு பணம் வேணும். அப்போ இந்த மாணிக்கு களவாண்டுட்டு தான் போவான். ஓட்டுக்கு காசு வாங்காமல் ஓட்டு போட்டால் அவனுக்கு காசு தேவைப்படலைன்னா அவனே நல்லவனானாலும் மாறிடலாம்ல. ஆ, உண்மை தானே? என்ன ஓட்டுக்கு நீங்கள் காசு வாங்குறதுனால இப்போ சொல்லிக்கலாம், நான் தேவர், எப்படி நான் நான் தேவர், நான் நாடாருங்க, முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காங்க. ஆ, ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அதை வாங்கி ஓட்டு போடும் தேச துரோகின்னு இருக்காரு. இதை சொன்னால் ஏ அது அது எப்படின்னா அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்றாங்க. ஏன்னா அப்பா வந்து தேவர்னு சொல்ல மாட்டேங்காங்க, நாடான்னு சொல்ல மாட்டேங்காங்க. ஏன் கல கருணாநிதி காமராஜரை எவ்வளோ இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்திலாம் வந்துருக்காங்க. அவங்க பக்கம் போய் நிற்க தானே செய்தீங்க நாடாருன்ட்டு. ஆ, காமராஜரை வச்சுக்கிறீங்க, ஃபோட்டோ வச்சுக்கிறீங்க. ஆ, அவங்க சொந்த தொகுதியில் தோக்கடித்ததும் அதே நாடார் தானே. என்ன ஜாதியை பற்றி பேசி, ஆ, இதில் என்ன எங்களை மாணிக்கு இளைஞர் நல்ல ஆட்சி, நல்ல ஆட்சின்னு சொல்லும்போது இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு கெட்டாய் வருது. நல்ல ஆட்சின்னு சொல்லும்போது எப்படி எந்த ஆட்சி என்ன மாணிக்கு இளைஞர்களை குடிக்க வச்சு, ஆ குடிக்க வச்சு நாசப்படுத்துறது. அது போக இந்த கஞ்சா, என்னோட சின்ன பையன் கஞ்சா குடிக்கான். ஆ, பாக்கெட் பாக்கெட்டாக விற்கி அவனை பிடிக்க மாட்டியே. என்ன நாங்கள் போராடினா வழக்கு, கள்ளத்தனம் செய்த காதன் கருணாநிதி பாடினா வழக்கு, ஸ்டேஷன் கூட்டி போயிருங்க. கஞ்சா விற்கிறவனை பிடிங்க முதல்ல, பாட்டு பாடுறவனுக்கு பிடிங்க, மேடையில் பேசுனா பிடிப்பீங்களா? என்ன கரெக்டு தானே? இதில் வேற அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க, என் அன்பா அன்பார்ந்த குழந்தைகளே, என்ன குடிக்காதீங்க, போதை பழக்கத்துக்கு போகாதீங்க. ஆ, அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? என் குழந்தைங்களை குடிக்காமல் இருக்கிறதுனால நான் டாஸ்மாக்கை மூடுதேன்ல ஒரு முதலமைச்சர் சொல்லணும். குடிக்காமல் இருங்கன்னு நீ பேட்டி சொல்ல கொண்டு என்ன மயத்துக்கு முதலமைச்சர் ஆக்கியிருக்கு? ஆ, உண்மைதானே? சும்மா வீடியோவில் பே வீடியோவில் பேசுறதுக்கே முதலமைச்சர் ஆக்கியிருக்கு. மலையை காப்போம் மண். இங்கே வந்து இருட்டு கடையில் அல்வா தின்னுட்டு போன உனக்கு இங்கே போகுது, இங்கே வண்டி போகுது, மண்ணு போகுது, கல் போகுது, போராடிட்டு இருக்கான். ஆ, தூங்க முடியல ஒருத்தன் க கல் எது டிராக்டர் டாம் டூம்னு போயிட்டுருக்கான் ஹார்ன் அடிச்சுட்டு. ஆ, ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்ட அந்த கர்மத்துக்கு இதெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கு. இவ்வளோ பேர் நாங்கள்லாம் படிச்சுட்டு இப்படி வீதியில் நிற்க வேண்டியிருக்கு. ஆ, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. பாலுக்கு அழ அழுகாத குழந்தை, படிப்புக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே கனவு இந்தியான்னு பகத்சிங் சொல்கிறாப்புல. இங்கே அப்படியா இருக்கு? பல லட்ச குழந்தைகள் பால் மதி இரவு பால் குளிக்காமல் தூங்க போகுது. என்னைய மாணிக்கு எத்தனையோ மாணவன் படிப்புக்கு ஏங்குதான், படிக்க முடியலை, காசு கடன் வாங்கி படுக்க முடிய படிக்க முடியல. டிப்ளமோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடித்தா இன்ஜினியரிங் படிக்கணும்னு பார்த்தா எனக்கு டிப்ளமோ படித்த கடனே இன்னும் தீரலை. வேலைக்கு போக அப்போ தீர மாட்டேங்குது. இதில் நான் எங்கே இன்ஜினியரிங் படித்து என்ன கிழிக்க போகிறேன்?
படி படிக்க என்ன ப படிக்க வச்சே படிக்க, ஏன் யார் படிக்க வச்சா? கலைஞர் படிக்க வச்சார், இவர் குடிக்க தானே வச்சார் ஸ்டாலின், கலைஞர் கருணாநிதி. ஏன்னா மாற்றி மாற்றி பிஜேபி வந்துடக்கூடாது காங்கிரஸுக்கும், காங்கிரஸ் வந்து பிஜேபிக்கும், இதில் வேற சீமான் பிஜேபி பி டீம் சொல்லிக்கிறது. அவர் யாரை யாரை தான் எதிர்த்து பேசலாம். இங்கே ஒரு தேவரை பற்றி எதுவும் எது எதுவும் அது அது துண்டை வெட்டி அது தேவருக்கு அனுப்பிடுறது. இங்கே பல்லரை பற்றி பேச அதை அப்படி துண்டை வெட்டி அப்படியே பல்லருக்கு அனுப்பிடுது. எல்லா ஜாதிக்கும் ஒருத்தன் எதிராக இருக்கான். எல்லா ஜா இவன் நம்ம ஜாதியை பற்றி தப்பாக பேசினவனுக்கு எதுக்கு ஓட்டு போடுறத என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன ரொம்ப எப்படி இந்த ஆயிரம் ரூபா பிச்சைக்காண்டி ரொம்ப லோவானதுனால தான் எவ்வளோ தமிழ் மலை எப்படி இருந்தான். அலை மாகடல் நிலம் வானிலுன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய் கொலை வாளினை எடடா மிக கொடியோர் சிலை அறவே குகைவாள் ஒரு புலியே என குணமேவிய தமிழா. அப்படி இருந்தவன் ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிறான், கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இவங்களை வச்சு நம்ம சும்மா போராடுதான். என்ன செய்ய, அப்படி ஒரு கட்சியில் சேர்ந்தாச்சு என்ன மக்களுக்காண்டி போராடணும், போராடித்தான் ஆகணும். நமக்கு என்ன போ போராடித்தான் ஆகணும். இது நம்ம பேசி பேசி இன்னொரு பத்து வருஷம் போவோம். இவன் திரும்படியும் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு அவனுக்கு தான் ஓட்டு போடுவான். அவனை வச்சு என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவன் இந்த ஒரு ஒரு கிழட்டு டீம்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னைக்கு போய் சேருதோ அன்னைக்கு நம்ம செட்டில் ஆயிரும். என்ன எல்லானுக்கும் எல்லானுக்கும் இதே மாதிரிக்கு அறிவு வந்து கோவம் வந்துட்டுனா எவனும் இந்த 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 மணிக்கு நாதாரிகளுக்கு ஓட்டு போட மாட்டான். அதே மாதிரிக்கு அடுத்த தேர்தல்லையும் இந்த வீடியோ வீடியோ கொடுக்குற முதலமைச்சருக்கு ஓட்டு போடாங்க.
ஐயா முத்துராமலிங்க தேவர் ஒண்ணு சொல்வார், இங்கு நடக்கும் தவறுகள் எல்லாம் தவறானவர்களால் நடக்கவில்லை, அதை வேடிக்கை பார்க்கும் நல்லவர்களால் மட்டும்தான். இங்க இருக்க நல்லவர்கள் தான் காரணம் தவறு நடக்கிறதுக்கு. இந்த நல்லவன் எங்க அப்பா செந்தமிழ் சீமான் பின்னாடி வா, எல்லாம் அவன் மலையை தொட்டுட்டாம யாவனு காலி, நாளைக்கு ஆட்சி விட்டு வெளியே போறோம். நூறு வாலி போய் நான் கேட்க எங்க அப்பாட்ட, நாளைக்கு அவன் மலையை தொட்டுட்டாம்னா எங்க அப்பா செந்தமிழ் சீமான் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மண்ணை தொட்டுட்டாம்னா எங்க அப்பாட்ட இந்த வேலு போய் கேட்பேன், காடு வெட்டி வேலு போய் முன்னாடி எங்க அப்பா முன்னாடி போராட்டம் நடத்துவேன். நடத்தலாம் யாமனு கேளு. இன்னொரு சொல்லிக்கிறேன் ஐயா, காவல்துறைகள் வந்து சில நேரங்கள் எங்களை ஆதரிக்கவும் செய்றீங்க, சில நேரங்கள் ரொம்ப புண்படுத்தவும் செய்றீங்க. உண்மையை சொல்றேன் ஐயா, இந்த தமிழ் மண்ணில் ஒரு அரசாங்கத்துறை எந்த துறையா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையா இருந்தாலும் சரி, ஆசிரியர் துறையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் எங்க அப்பா செந்தமிழ் சீமான் தான் குரல் கொடுக்கணும். ஆட்சியில் இருக்க எவனும் குரல் கொடுக்க மாட்டான், மத்தியில் இருக்க கொடுக்க மாட்டான், மாநிலத்தில் கொடுக்க மாட்டான். அப்பா செந்தமிழ் சீமான் ஒரு நாள் தான் குரல் கொடுப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆட்சி காலம் மாறாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சும்மா வந்தவன் போனவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நாங்களும் உங்க தாய் தமிழ் உறவு தான், உங்க சித்தப்பமாவும் பெரியப்பமாவும் வந்து அடுத்தவங்க கிடையாது. இங்க இருக்க காவல்துறைக்கு நான் சொல்லிக்கிறேன், நாங்களும் உங்க சித்தப்ப மக்கள் பெரியப்ப மக்கள் உங்க சொக்காரம் தான், அடுத்தவங்க கிடையாது. நீங்க இந்த வந்தவன் போனவன் ஆட்சியை அவன் அதிகாரத்துக்கு படி பணிஞ்சு நீங்க எங்களை இன்னைக்கு ஓவரா புண்படுத்தாதீங்க. நாளைக்கு நாம் தமிழர் ஆட்சி வரும்.
அன்னைக்கு நாங்க உங்களை புண்படுத்த மாட்டோம். ஆனா நீங்க இன்னைக்கு செய்யற தவறுன்னு அன்னைக்கு கண்டிப்பா உணர்த்துவோம். கடைசியா ஒரே ஒரு விஷயம் நான் பதிவு செஞ்சுட்டு போறேன். இந்த மலையை களவாங்கவன், இந்த மண்ணை களவாங்கவன நாங்க விட்டுருவோம் மட்டும் நினைக்காங்க. இன்னும் அடுத்து இன்னும் பத்து ஆண்டுகள் அப்பா செந்தமிழ் சீமான் ஆட்சிக்கு வருவார். அன்னைக்கு இந்த மலையை களவாண்ட அப்பா முன்னாடி கொண்டு விடுவேன். அன்னைக்கு அவனுக்கு தண்டனை கேட்பேன். என்ன தண்டனை? அப்பா இவன் ஒரு ஒரு மலையில பாதி மலை வெட்டி எடுத்திருக்கான், இவன் கையில இவன் பாதி கையை வெட்டி எடுக்கிற கேட்பேன். பை பாதி கையை வெட்டி எடுத்தாதான் பயம் வரும். கேட்கின்ற எளிய மகன் காடு வெட்டி வேலு, தண்டனை நிறைவேற்ற பெருமகன் அப்பா செந்தமிழ் சீமான். இது கண்டிப்பா நடக்கும். ஏழு தரசு எழுதி வச்சுக்கோங்க. நாம் தமிழர், நாமே தமிழர். இந்த மண்ணில் நாம மட்டும்தான் தமிழர், வேற எவனும் தமிழர் கிடையாது. வாழ்க வளமுடன்.